கல்யாண வீட்டு ஸ்டைலில் புதுவிதமான உருளைகிழங்கு மசாலா செய்ய போகிறோம். இது வரைக்கும் ஆதிரா ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் 350 கிராம் எடையுள்ள ஒரே உருளைகிழங்கு எனக்கு கிடச்சிச்சு. ஒரே மாதிரி உருளைகிழங்கு கிடைக்காட்டினாலும் தனித்தனியாக வாங்கிக்கலாம். நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு அதோட நுனி பகுதியை வெட்டி டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க.
உருளைகிழங்கு நல்லா 1 சென்டிமீட்டர் கேப்பில் வட்ட வட்டமாக கட் பண்ணுங்கள்.
இந்த மாதிரி இது தோலோடு சமைக்கிறது தான் நம்மளுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு நல்ல ஒரு லுக்கு கொடுக்குங்க. ஸோ பாத்திரத்தில் கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றிட்டு அதை நல்லா சூடாகவும் தேவையான அளவு தூளுப்பு போட்டுட்டு நாம் நறுக்கி வச்சுருக்க உருளைகிழங்க நீங்கள் தண்ணியில் போட்டுருங்க. போட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க. ஒரு 7 நிமிஷத்துலேயே அது வந்து நல்லா வெந்து வந்துடும். இந்த மாதிரி குத்தி பார்த்தீங்கன்னா நல்லா உள்ளே அந்த ஸ்டிக்கு இறங்கும். ஸோ உடனே நீங்கள் அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போது ஒரு கடாயில் நம்மளுக்கு தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு அது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் நீங்கள் ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நான் ஒரு துண்டு இஞ்சி, சின்ன துண்டு தான், அதை 2 துண்டாக கட் பண்ணி அதோட நான் சேர்க்குறேன். இஞ்சியும் நல்லா வதக்கிட்டு அதோட 5-6 பல்லு பூண்டையும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. அடுத்தது ஒரு பெரிய சைஸ் தக்காளியை வந்து கட் பண்ணி அதோட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு ஆற வச்சுருங்க. இப்போ அதே கடாயில் நம்ம தேவையான அளவு கொஞ்சம் போல் எண்ணெய் விட்டுட்டு 2-3 துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காவை சேர்த்து ஆற வச்சுருக்க வெங்காயம் தக்காளியை நல்லா அரைச்சி அதோட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நீங்கள் தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ காரத்துக்கு நாம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு அரை ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு சின்ன ஸ்பூன் அதாவது டீஸ்பூனுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டு இது எல்லாத்தையும் நல்லா கிளறிட்டு 100 ml அளவுக்கு கட்டியான தேங்காய் பால் அதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கிளறிட்டு நல்லா மசாலாவை கொஞ்சம் கொதிக்க விடுங்க. மசாலாவில் கொதி வரவும் நான் ஒரு பெரிய பச்சை மிளகாவை கட் பண்ணி அதில் சேர்த்துருக்கேன் வாசனைக்காக. அதோடு நாம் அவிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் அதோடு சேர்த்து லைட்டாக கிளறிட்டு இந்த டைமில் நீங்கள் உப்பு உரப்பு சரி பார்த்து கொஞ்சம் போல் தண்ணி ஆட் பண்ணி மூடி வச்சு ஒரு 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் கொதிக்க விடுங்க. இந்த மசாலாவும் உருளைக்கிழங்கும் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகி வந்துடும். தேவையான அளவு கருவேப்பிலை மல்லி தூவி நீங்கள் சர்வ் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் உருளைக்கிழங்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபிக்கு ஆதிரா ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.